அகிலம் போற்றும் அருகா உந்தன் அடிமலர் பணிந்தேன் சரணம். அகிலம் போற்றும் அருகா உந்தன் அடிமலர் பணிந்தேன் சரணம். அருங்குணநாதா அருந்தவசீலா மறைமலர் வாசா சரணம். அகிலம் போற்றும் அருகா உந்தன் அடிமலர் பணிந்தேன் சரணம் சரணம். அருங்குணநாதா அருந்தவசீல மறைமலர் வாசா சரணம். மறைமலை வாசா சரணம். மறைமலை வாசா சரணம். நற்கதியடைய நல்லருள் பொழியும் நமிநாத திருவடி சரணம். முக்குடை கொண்டு மூவுலகாளும் முதல்வன் திருவடி சரணம். நற்கதியடைய நல்லருள் பொழியும் நமிநாத திருவடி சரணம். முக்குடை கொண்டு மூவுலகாளும் முதல்வன் திருவடி சரணம். முதல்வன் திருவடி சரணம். அகிலம் போற்றும் அருகா உந்தன் அடிமலர் பணிந்தேன் சரணம் சரணம். அருகுணநாதா அருந்தவசீல மறைமலை வாசா சரணம் சரணம் சரணம். முதலாம் குடையாம் சந்திராத்தியம் உயிர்களுக்கின்பம் தந்திடுமே. முதலாம் குடையாம் சந்திராத்தியம் உயிர்களுக்கின்பம் தந்திடுமே. இரண்டாம் குடையாம் நித்திய வினோதம் முக்தியின் ஒளியாய் விளங்கிடுமே விளங்கிடுமே விளங்கிடுமே.
சீக்கிரம் சீக்கிரம் ஜாதேஷு திரிஷு லோகேஷு வியாதி வர்த்தின வர்த்திதம் அபயம் க்ஷேமம் ஆரோக்கியம் ஸ்வஸ்திரஸ்து வீரியஸ்து திவமஸ்து குலம் கோத்திரம் தனம் தானியம் ததாஸ்து. பத்ம பிரப சந்திர பிரப வாசுபூஜ்ய மல்லி வர்த்தமான புஷ்பதந்த முனீஸ்வரத நேமிநாத பார்ஸ்வநாதம் தீர்த்தேன மந்திரேண நவகிரக சாந்தியார்த்த கந்தோதக தாராவர்ஷணம். ஓம் நமோ அர்ஹதே பகவதே ஸ்ரீமதே பிரஷிணாம் கேசதோஷ கல்மஷாய திவ்ய தேஜோபமூர்த்திகே நமகம். ஸ்ரீ சாந்திநாதாய சாந்திகராய சர்வபாவ பிரணாசனாய சர்வவிக்ர விநாசனாய சர்வரோகோபவர்ஷ விநாசனாய அபிவிருத்தி விநாசனாய சர்வ பரகத்திர சூத்திரபிர விநாசனாய சர்வ சாமடாம விநாசனாய ஓம் ராம் ரீம் ரம் ரகஸ்ய வச மம சர்வதேசஸ்ய சர்வவிதங்கஸ்ய சர்வசாந்திங் குரு குரும் துஷ்டிங் குரு குரும் புஷ்டிங் குரு குரும் பட் ஸ்வாகாம். வெண்குன்றம் V.A.A குடும்பத்தினர் மற்றும் மறைமலை நகர் தமிழ்நாடு சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவகியர் குடும்பவர்கஸ்ய சாந்திதாராம் கரோமி ஸ்வாஹாம். சம்போஜகானாம் பிரதிபாககானாம் ஜன்னந்திர சாமானிய தாபோகதானாம் தேசஸ்ய ராஷ்ட்ரஸ்ய பூரஸ்ய ராஷ்ட்ர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர, கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர, கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர.
உதக சந்தன தண்டுல புஷ்பகை சருசுதீப ஸ்தூப பலாரகை சபல மங்களகானரவாகுலே ஜினகரகே ஜினநாத மதம் மதே. ஓம் ரீம் க்ளீம் ரீம் ஆர்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய சாந்திதாரா மகார்கியம் நிர்வாமிதி ஸ்வாக. நிர்வாணாய பிரதிஷ்ட விபவா குருவந்தோ மங்களம்.
அகிலம் போற்றும் அருகா உந்தன் அடிமலர் பணிந்தேன் சரணம். அருங்குணநாதா அருந்தவசீலா மறைமலை வாசா சரணம் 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 சரணம். மூன்றாம் குடையாம் சகல பாசனம், மூன்றாம் குடையாம் சகல பாசனம் உயிர்களின் துன்பம் நீக்கிடுமே. மூவகை குடையும் மும்மணி அறமும் முதல்வன் சிறப்பை கூறிடுமே. மும்மணி அறமும் முதல்வன் சிறப்பை கூறிடுமே கூறிடுமே. அகிலம் போற்றும் அருகா உந்தன் அடிமலர் பணிந்தேன் சரணம். அருங்குணநாதா அருந்தவசீல மறைமலை வாசா சரணம் சரணம் சரணம். மலர்மிசை நடந்த நமிநாதா, மலர்மிசை நடந்த நமிநாதா, மலர்பிண்டி அமர்ந்த குணநாதா, மலர்பிண்டி அமர்ந்த குணநாதா குணநாதா, மலர்பிண்டி அமர்ந்த குணநாதா, மறைமலை நகரில் திருவடி பதித்து திருவருள் புரியும் தீர்த்தங்கரா, தீர்த்தங்கரா மலைமிசை நடந்த நமிநாதா மலர்பிண்டி அமர்ந்த குணநாதா மறைமலை நகரில் திருவடி பதித்து திருவருள் புரியும் தீர்த்தங்கரா சாந்த சீலனாய் சிம்மாசனத்தில் சாமரம் வீசிட அமர்ந்தவரே சாமரம் வீசிட அமர்ந்தவரே தேவ துந்துபிகள் முழங்கிடவே தேவர்கள் போற்றும் திருவிளக்கே தேவர்கள் போற்றும் திருவிளக்கே திருவிளக்கே. அகிலம் போற்றும் அருகா உந்தன் அடிமலர் பணிந்தேன் சரணம் அருங்குணநாதா அருந்தவசீலா மறைமலை வாசா சரணம் சரணம் சரணம். அஞ்ஞானத்தை அகற்றிட வந்த மெய்ஞானத்தின் திருவுருவே இருபத்தி ஓராம் தீர்த்தனாய் வந்து இன்ப உலகை அடைந்தவரே. அஞ்ஞானத்தை அகற்றிட வந்த மெய்ஞானத்தின் திருவுருவே இருபத்தி ஓராம் தீர்த்தனாய் வந்து இன்ப உலகை அடைந்தவரே இன்ப உலகை அடைந்தவரே. தருமம் உரைத்த தத்துவனே வினைகளை அழிக்கும் வித்தகனே கடையிலா ஞானம் கொண்டவனே கருணை பொழியும் அறவோனே கருணை பொழியும் அறவோனே. நீலத்தாமரை உன் சின்னம் தங்கமேனியே உன் வண்ணம் அன்பே என்றும் உன் உள்ளம் அறமே என்றும் அதில் தங்கும். நீலத்தாமரை உன் சின்னம் தங்கமேனியே உன் வண்ணம் அன்பே என்றும் உன் உள்ளம் அறமே என்றும் அதில் தங்கும். அருகா இறைவா அருந்தவசீலா மறைமலை வாசா போற்றி என் வகை சிறப்பே தன்னொளி விளக்கே தருமதேவனே போற்றி, தருமதேவனே போற்றி. அருக இறைவா அருந்தவசீல மறைமலை வாசா போற்றி. என் வகை சிறப்பே தன்னொளி விளக்கே தருமதேவனே போற்றி, தருமதேவனே போற்றி போற்றி. மறைமலை வாசா மறையருள் நேசா மாதவ முனிவா போற்றி. நானிலமெங்கும் நன்மைகள் பெருக நல்லறம் உரைத்தாய் போற்றி, நல்லறம் உரைத்தாய் போற்றி போற்றி. மறைமலை வாசா மறையருள் நேசா மாதவ முனிவா போற்றி. நானிலமெங்கும் நன்மைகள் பெருக நல்லறம் உரைத்தாய் போற்றி போற்றி. அகிலம் போற்றும் மருகா உந்தன் அடிமலர் பணிந்தேன் சரணம் சரணம் சரணம். அருங்குணநாதா அருந்தவசீல அருந்தவசீல மறைமலை வாசா சரணம் சரணம். மறைமலை வாசா சரணம் சரணம் சரணம். அகிலம் போற்றும் அருகா உந்தன் அடிமலர் பணிந்தேன் சரணம் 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 சரணம். அருங்குணநாதா அருந்தவசீல அருந்தவசீல மறைமலை வாசா சரணம், மறைமலை வாசா சரணம் சரணம்.